சில விஷயங்கள்லாம் கற்பனை பண்ணி பிரம்மாண்டமா வச்சிருப்போம். ஆனா அதெல்லாம் நேர்ல பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லடான்னு உடைஞ்சிரும். புத்தகத்தில் வந்த சில சரியில்லாத பக்கங்களை போல் மீண்டும் வாசிக்காமல் தவிர்க்க முடியவில்லை சில மனிதர்களை. உனக்காகத்தான் இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு நல்ல ஒரு தேன் தடவிய வார்த்தைகளை சொல்லிக்கிட்டு ஆனா கடைசியில முதுகுல குத்திட்டு போறவங்க தான் இங்க அதிகமா இருக்காங்க. ஒரே ஒரு முறையேனும் அவசர சிகிச்சை பிரிவிற்கு செல்லுங்கள், அதன் பின் உங்கள் அவசரங்கள் அவசியமற்று போகும். உலகின் ஆகச் சிறந்த கவிதைகளும் எழுத்தும் வழியிலிருந்துதான் பிறந்திருக்கின்றன. நடந்து போனால் கௌரவ குறைச்சல் என்றவர்கள் காலையும் மாலையும் நடந்து கொண்டிருக்கிறார்கள். கோலாகலத்தில் மயானம், வசதி படைத்தவன் வீட்டில் ஒரு மரணம். பைரவருக்கும் ஆஞ்சநேயருக்கும் புத்தம்மனுக்கும் பாலூற்றி படையல் வைக்கிறார்கள். நாயையும் குரங்கையும் பாம்பையும் விரட்ட கோலை எடுக்கிறார்கள். மா செல்வகுமார் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இருளில் ஒளிரும் நிலா என்ற கவிதை தொகுப்பு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். மிக நேர்த்தியான வடிவமைப்போட மவ்வல் பதிப்பகத்தின் மூலமாக இந்த கவிதை நூல் வெளிவந்திருக்கு. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் கல்லூர் கிராமத்தில் சா மாசிலாமணி மற்றும் ஜெயலட்சுமி ஆகியவர்களுக்கு நான்காவது மகனா பிறந்திருக்காரு. இவர் சின்ன வயசுல இருந்தே கவிதை மற்றும் இலக்கியத்தின் மீது மிகுந்த நாட்டமுடையவரா இருந்திருக்காரு. பல கவிதை புத்தகங்களையும் பல நூல் விமர்சனங்களையும் பல கதைகளையும் சிறுகதைகளையும் இவர் வந்து எழுதியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இவர் விண்ணை தொடும் சிந்தனை, கும்பகோணம் மகாமகமும் தொடர்புடைய கோயில்களும், தமிழின பண்பாடும் ஜல்லிக்கட்டும், கண்குறை தீர்க்கும் கோலவில்லி ராமர், சுவாமிமலை திருக்கோயிலும் அருகே உள்ள கோயில்களும், இப்படி பல புத்தகங்களை வந்து இவர் எழுதியிருக்காரு. இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு கவிஞரனுடைய இருளில் ஒளிரும் நிலா என்ற கவிதை தொகுப்பை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புத்தகத்துல எனக்கு பிடிச்ச மிகச்சிறந்த கவிதைகளை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். தவளை நீரிலும் வாழ்கிறது, நிலத்திலும் வாழ்கிறது, உன்னை மட்டுமே அறிந்த நான் நீ இன்றி என்ன செய்வேன். ஒரு அழகான காதல் கவிதை, ஒரு வினாவோட முடிச்சிருக்காரு. தவளைக்கு கூட நீர்லயும் வாழ தெரியுது, நிலத்திலையும் வாழ தெரியுது. ஆனா இந்த உலகத்துல உன்னை தவிர வேற எதுவுமே தெரியாதனா நீ இல்லைன்னா எப்படி வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆழமான தன்னுடைய காதலை மிகவும் அழகாக வெளிப்படுத்தி இருக்கிறார். அடுத்து ஒரு கவிதை. வாழ்க்கை எல்லாராலையும் அனுபவிக்க முடியறதில்லைங்க. இந்த உலகத்தில் பிறந்த அனைவரும் தனது வாழ்வை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களா முழுமையானு கேட்டாங்க கிடையாது. எல்லாருக்குமே ஏதோ ஒரு குறை இருக்கு. கண்ணு முன்னாடியே நல்ல அழகான வாழ்க்கை இருந்தும் அதை அனுபவிக்க முடியாத சூழலில் நாம் சிக்கி கொண்டு தவிர்க்கிறோம் என்பதை இந்த கவிதை சொல்லுது. சுகர் வந்தவன் மிட்டாய் கடையில் பணிபுரிவதை போல் நகர்ந்து கொண்டிருக்கிறது வாழ்க்கை. ஒரு மிகச் சின்ன வரிகள், ஆனா வாழ்வில் ஒரு மனிதன் முழுமை பெறாத நிலையை மிகவும் அழகாக இந்த கவிதை நமக்கு உணர்த்துகிறது. அடுத்து ஒரு கவிதை. கசப்பு தேவையில்லை, இனிப்பு போதும் ஆயுளை குறைக்க. பகைவர்கள் தேவையில்லை, உறவாடி கெடுப்பவர்களே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை எழுதியிருக்காரு. ஆஹ் நிதர்சனமான கவிதை. ஒரு மனிதன் பகைவனால் வீழ்வதை விட உறவாடி கெடுப்பவர்களால் வீழ்பவர்களே இங்க அதிகம். நல்லா அழகா கூடவே இருந்துகிட்டு உனக்காகத்தான் இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு நல்ல ஒரு தேன் தடவிய வார்த்தைகளை சொல்லிக்கிட்டு ஆனா கடைசியில முதுகுல குத்திட்டு போறவங்க தான் இங்க அதிகமா இருக்காங்க. அப்படிப்பட்ட மனிதர்களால் வீழ்பவர்கள் தான் இங்க அதிகம். சோ பகைவர்களை விட துரோகத்தால் வீழ்பவர்கள் தான் அதிகம் என்பதை இந்த கவிதை அழகா சொல்லுது. கசப்பு தேவையில்லை, இனிப்பு போதும் மனிதர்களின் ஆயுளை குறைக்க அப்படின்னு சொல்லிட்டு மிக நேர்த்தியா இந்த கவிதையை சொல்லியிருக்காரு. அடுத்த ஒரு கவிதை மிகவும் நல்ல கவிதை. புத்தகத்தில் வந்த சில சரியில்லாத பக்கங்களை போல் மீண்டும் வாசிக்காமல் தவிர்க்க முடியவில்லை சில மனிதர்களை. நேர்த்தியா இருக்குங்க. இப்ப இந்த புத்தகத்துல எனக்கு ரெண்டு கவிதை பிடிக்கல, நான் அந்த பேஜை கடந்துட்டு வேற கவிதைக்கு நான் போயிடலாம். ஆனா இந்த வாழ்க்கையில நம்மோடவே இருக்கக்கூடிய சில நபர்கள் நமக்கு பிடிக்காத காரியங்களை செய்யும் போதும், நமக்கு பிடிக்காத விஷயங்களோடு இருக்கும் போதும் அவர்களை தவிர்க்க முடிவதில்லை. அவர்களோடு இணைந்தே வாழ வேண்டியது இந்த வாழ்வின் கட்டாயமாகிறது என்பதை இந்த கவிதை சொல்கிறதுங்க. அடுத்து, பறந்து உயர்ந்த பந்தல், காதை கிழிக்கும் மேளம், விண்ணை பிளக்கும் வெடிச்சத்தம், சாலையோரத்தில் உதிர்ந்த பூக்களின் குவியல், மதுபிரியர்களின் புத்தாட்டம், கோலாகலத்தில் மயானம், வசதி படைத்தவன் வீட்டில் ஒரு மரணம். பணம் இருந்தா, வசதி இருந்தா ஒரு மரணம் கூட எப்பேற்பட்ட கொண்டாட்டமா மாறுது இந்த உலகத்துக்கு அப்படின்னத இந்த கவிதை வந்து நமக்கு மிகவும் ஆழமா சரியா நமக்கு உணர்த்தது. எனக்கு பிடிச்ச கவிதையில ஒண்ணு, பைரவருக்கும் ஆஞ்சநேயருக்கும் புத்தம்மனுக்கும் பாலூற்றி படையல் வைக்கிறார்கள். நாயையும் குரங்கையும் பாம்பையும் விரட்ட கோலை எடுக்கிறார்கள். மனிதர்கள் எப்படிப்பட்ட ஒரு இரட்டை நிலையில இருக்கிறாங்கன்னு அர்த்தம் இந்த கவிதை. பைரவர், ஆஞ்சநேயர், புத்தம்மன்னு சொல்லிட்டு எது எதுக்கெல்லாம் நம்ம பால் ஊத்தி படையல் வைக்கிறோமோ அதே விஷயங்கள்ல தான் நேர்ல வந்து பார்க்கும்போது அலட்சியப்படுத்தி துரத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. எதனுடைய பிம்பமும் நேரில் பார்க்கும்போது உடைந்து போகும். நம்ம சில விஷயங்கள்லாம் கற்பனை பண்ணி பிரம்மாண்டமா வச்சிருப்போம். ஆனா அதெல்லாம் நேர்ல பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லடான்னு உடைஞ்சிரும். அப்படிப்பட்ட ஒரு தருணத்தை இந்த கவிதை நமக்கு பதிவு செய்கிறது. கவிதை எழுத வரிகள் போதும், வரிகள் தானாய் அமையும். உலகின் ஆகச் சிறந்த கவிதைகளும் எழுத்தும் வலியிலிருந்துதான் பிறந்திருக்கின்றன. அதுதான் உண்மையும் கூட. அதை இந்த கவிதை அழகாக நமக்கு சொல்கிறது. கவிதை எழுத வரிகள் போதும், வரிகள் தானாய் அமையும். யார் ஒருவன் வாழ்வில் மிகப்பெரிய வலியையும் துயரையும் சுமந்து கொண்டிருக்கிறானோ அவனது எழுத்து மிகவும் சிறப்பாகவும் ஆழமாகவும் பிரம்மாண்டமாகவும் அமையும் என்பதற்கு இந்த கவிதை ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அடுத்து ரொம்ப மனதை பாதித்த ஒரு கவிதை. ஒரே ஒரு முறையேனும் அவசர சிகிச்சை பிரிவிற்கு செல்லுங்கள், அதன் பின் உங்கள் அவசரங்கள் அவசியமற்று போகும். என்ன ஒரு ஆழமா சொல்லியிருக்காரு பாருங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் தன்னுடைய வேகத்தாலையும் தன்னுடைய ஒரு நிதானமற்ற செயல்கள்னாலையும் தங்களுடைய வாழ்வை இழந்து கொண்டிருக்கிறார். அவ்வளவு வேகமா போயிட்டு தினம் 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 பல ஆக்சிடென்ட், எத்தனையோ பேர் கைகளை இழந்து, கால்களை இழந்து, தன்னுடைய உயிரை இழந்து, தனக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கும் மிகப்பெரிய பாரத்தை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு முறை ஐசியூக்கு போய் பாருங்க, அங்க கை இல்லாம கால் இல்லாம அவர்கள் துடிக்கின்ற துடிப்பை பாருங்க, அவங்க அலற அலறையில கேளுங்க.
உங்க மனம் அதுக்கப்புறம் அவசரத்தை நோக்கி போகவே போகாதுன்னு இந்த கவிதை அழகா சொல்லுது. ஒரே ஒரு முறையேனும் அவசர சிகிச்சை பிரிவிற்கு செல்லுங்கள், அதன் பின் உங்கள் அவசரங்கள் அவசியமற்று போகும். ஒரு மிகச்சிறந்த கவிதை, வாழ்விற்கு தேவையான கவிதையும் கூட. அடுத்து, நடந்து சென்றால் கௌரவ குறைச்சல் என்றவர்கள் நடந்து சென்றால் கௌரவ குறைச்சல் என்றவர்கள் காலையும் மாலையும் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று. மனிதன் தான் செய்ய வேண்டிய அடிப்படையான வேலையை கூட செய்யாம சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பக்கத்துல இருக்கிற கடைக்கு கூட வண்டி எடுத்துக்கிட்டு போயிட்டு உடல் உழைப்பே இல்லாம போனதனுடைய விளைவு தான் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பல வியாதிகள் என்பதை இந்த கவிதை நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. நடந்து போனால் கௌரவ குறைச்சல் என்றவர்கள் காலையும் மாலையும் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று மிகவும் அழகாக இன்றைய சமூகத்தின் சூழலை படம் பிடிச்சு கொடுத்திருக்காரு. இந்த புத்தகத்தில் உள்ள அனைத்து கவிதைகளுமே மிகவும் எளிமையாக, அதே நேரத்தில் மிகவும் ஆழமான நமக்கு தேவையான கருத்துக்களை மிக நேர்த்தியாக கொடுக்கக்கூடிய கவிதைகளாக இருக்கிறது. இந்த மா செல்வகுமார் எழுதியிருக்கக்கூடிய இருளில் ஒளிரும் நிலா என்ற இந்த கவிதை இருளில் தத்தளிப்பவர்களுக்கு, உண்மையில் ஒரு வழியில் துடிப்பவர்களுக்கு அந்த நிலவை போலவே குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு புத்தகமாக அமையும், ஆறுதலை தரக்கூடிய ஒரு புத்தகமாக அமையும் என்று கூறி ஆஹ் இந்த கவிஞர் வாழ்வில் மிகப்பெரிய உயரங்களை அடைய வேண்டும், இன்னும் பல புத்தகங்களை வெளியிட்டு பல்வேறு விருதுகளை பெற வேண்டும் என்று எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்களை கூறி ஆஹ் இந்த இருளில் ஒளிரும் நிலா நம் அனைவர் வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம் என்பதை தங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் கி கவியரசன். நன்றி.